வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களின் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சாராவின் புதிய தொழில் தொடக்கத்திற்காக மும்பை செல்ல ரெடியாகி கொண்டிருந்த தர்மராஜை, மாமா ரெடி ஆயிட்டீங்களா, கார் வந்து நிக்குது என்று அழைத்தாள் சாரா. இதோ வரேமா என்றவர் வரவே இல்லை. மேலே மாடியில் மனோஜ் ரோஜாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். என்னடி பொண்டாட்டி, 3 மாசம் ஆகணும் 3 மாசம் ஆகணும்னு சொன்ன, இப்போ 3 மாசம் முடிஞ்சிடுச்சு. அப்பாவும் சாராவும் வேற ஊருக்கு போறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நான் உன் கூட ஜாலியா இருக்கலாம் என்றான் மனோஜ். ரொம்ப ஆசைதான், அவங்க ஊருக்கு போனா உங்களுக்கு என்ன, நீங்க போய் ஆபீஸ் வேலையை பாருங்க, முக்கியமான வேலை இருக்குன்னு மாமா சொல்லியிருக்காங்கல்ல. ஏண்டி என்னைய துரத்துவதிலேயே குறியா இருக்க செல்லம், நான் உன்னை இந்த 3 மாசம் எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா? உன்னை கட்டி பிடிச்சி தூங்க கூட என்னால் முடியல. உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் தள்ளியே இருந்தேன். என்னைய பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா என்றான் அவன். கொஞ்சம் கூட இல்லை, நீங்க ஆபீஸ்க்கே கிளம்புங்க என்றாள் ரோஜா. கீழே இருந்த சாரா வெளியில் நின்று கொண்டு மாமா மாமா என்று அழைத்து கொண்டே நின்றாள். சாராவின் சத்தம் கேட்டு அப்பாவும் சாராவும் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், வா ரோஜா என்று சொல்லிவிட்டு கீழே சென்றனர் இருவரும். என்னாச்சு சாரா என்று மனோஜ் கேட்க, மாமா உள்ள போனவர் வரவே இல்லத்தான், கார் வெயிட்டிங்ல இருக்கு, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுது, நம்ம கொஞ்சம் சீக்கிரமாவே போயிட்டா பெட்டரா இருக்கும்னு நினைச்சு கூப்பிட்டேன், ஆனா மாமா இன்னும் வரவே இல்லை என்றாள் சாரா. சரி இரு, நான் என்னன்னு பாக்குறேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று பார்த்த மனோஜ் அதிர்ச்சி அடைந்தான். தர்மராஜ் படபடப்பாக வியர்க்க விறுவிறுக்க பேச முடியாமல் அமர்ந்திருந்தார். என்னாச்சுப்பா, ஏன் இப்படி இருக்கீங்க என்று பதறினான் மனோஜ். இல்லப்பா, உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுது, படபடப்பா இருக்கு, வயிறும் சரியில்லைப்பா என்றார் தர்மராஜ். என்னப்பா என்ன சொல்றீங்க? ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு, கார் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு, இந்த நேரத்துல இப்படி சொல்றீங்களே, எனக்கு ஒன்றும் புரியலையேப்பா. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் என்றான் மனோஜ். எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல மனோஜ். போகலைன்னா அந்த பொண்ணுக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாத்தின மாதிரி ஆயிடும். தொழில் நிமித்தமாக முதல் முதல்ல அவள் அட்டன் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் மீட்டிங் இது. கேன்சல் ஆனால் எல்லாமே தப்பாயிடும். அவளை மும்பைக்கெல்லாம் தனியாக அனுப்பக்கூடாது என்று யோசித்தவர் சட்டென்று, மனோஜ் எனக்கு ஒரு உதவி செய், இங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ அவ கூட போயிட்டு மட்டும் வந்துடு என்றார் தர்மராஜ். அவ கூட நான் எப்படிப்பா உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு போக முடியும் என்றான் மனோஜ். துணைக்கு மட்டும் போயிட்டு வா, மற்றதெல்லாம் உங்ககிட்ட ஃபோனில் பேசுகிறேன், நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு உனக்கு கால் பண்ணுறேன், சீக்கிரமாக கிளம்பு என்றார் அவர்.
மனோஜ் அப்பாவை மறுத்து பேச முடியாமல் என்ன பண்ணுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். உள்ளே சென்ற மனோஜையும் காணவில்லை என்று ரோஜா அறைக்குள் சென்றாள். பின்னாடியே சாராவும் வந்தாள். என்னாச்சு மாமா, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க? உடம்பு எதுவும் சரியில்லையா? ஏதாவது சொல்லுங்க மாமா என்று ரோஜாவும் பதறினாள். எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, சின்னதாக ஒரு தலை சுத்தல், அவ்வளவுதான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ரோஜா, நீ எனக்கு ஒரு உதவி செய்யுமா. என்னால் இப்போ சாரா கூட போக முடியாது. இவனை அவ கூட ஒரு நாளைக்கு போயிட்டு வர சொல்லுமா. நான் சொன்னா யோசிச்சுக்கிட்டே நிற்கிறான் என்றார் தர்மராஜ். பின்னாடியே வந்த சாராவோ, மாமா உங்களுக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லைன்னா பரவாயில்ல மாமா, நீங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்க. நான் உங்களை தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன். நான் மட்டும் போயிட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க மாமா என்று சொல்லிவிட்டு சாரா வெளியே சென்று விட்டாள். அதன் பிறகு ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் ரோஜா, என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? காலையில போயிட்டு நைட்டு வர போறீங்க, இதுல யோசிக்க என்ன இருக்கு? மாமாக்கு வேற உடம்பு சரியில்லை, நான் அவரை பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வந்துடுங்க. மாமா சொல்ற மாதிரி பாவங்க அந்த பொண்ணு, கூட வந்து எல்லாம் சரின்னு நம்பிக்கை கொடுத்துட்டு இப்போ போகலைன்னா அவளை ஏமாத்தின மாதிரி ஆயிடும், நீங்க கிளம்புங்க என்றாள் ரோஜா. என்ன ரோஜா நீயா சொல்ற என்றான் மனோஜ். நான் தான் சொல்றேன், எப்பவும் சொல்றதுதான், உங்களை பத்தி எனக்கு தெரியும், உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, கிளம்புங்க தான் என்று ரோஜா சொல்ல, சரி ரோஜா நாங்க கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு அப்பாவை பார்த்துக்கோ, எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணு என்று அவனும் போய் ரெடியாகி கீழே வந்தான். சாரா, நீ தப்பா நினைச்சுக்கலனா நான் உன் கூட வரேன். அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இந்த கண்டிஷன்ல அவர் டிராவல் பண்ண முடியாது. அவர் வந்து உனக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்காரு, அதனால தான் என்னைய போக சொல்லியிருக்காங்க. நான் உன் கூட வர்றதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்றான் அவன். என்ன தான் இப்படி கேக்குறீங்க? நீங்க வர்றத நான் எப்படி பிரச்சனைன்னு நினைப்பேன்? என்ன மாமா வந்தா கொஞ்சம் உதவியா இருந்திருக்கும், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளுன்னு நினைச்சேன். எனக்கு தான் நேரமே சரியில்லை போல. சரி நீங்க ரெடியா இருந்தா போகலாம் என்றாள் அவள். நான் ரெடியா தான் வந்திருக்கேன் என்றவன், சரி ரோஜா உடம்ப பார்த்துக்கோ, பத்திரமா இரு, அப்பாவை டாக்டரை வர சொல்லி பார்த்துட்டு என்ன விஷயம்னு எனக்கு அப்டேட் பண்ணு என்று சொல்லிவிட்டு வேறு வழியின்றி சாராவுடன் கிளம்பினான் மனோஜ். இங்கே ரோஜா, மாமா என்னாச்சு, இப்போ எப்படி இருக்கு? இருங்க நான் டாக்டருக்கு கால் பண்றேன் என்று சொல்லிவிட்டு டாக்டருக்கு கால் பண்ணினாள். டாக்டரும் வந்தார். வந்தவர் தர்மராஜை முழுவதுமாக செக் பண்ணினார். உங்களுக்கு எதுவுமே இல்லையே, என்ன சாப்பிட்டீங்க என்றார். நான் எதுவும் சாப்பிடல டாக்டர், நான் பால் தான் சாப்பிட்டேன் என்று தர்மராஜ் சொல்ல, ஒண்ணுமே புரியலையே, நல்லா தான் இருக்கீங்க, அப்புறம் ஏன் திடீர்னு உங்களுக்கு இப்படி பண்ணுச்சு? சரி நான் சில டேப்லெட் எழுதி தரேன், அதை நீங்கள் சாப்பிடுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். மனோஜ் எங்கே என்று டாக்டர் கேட்க, அவன் ஒரு மீட்டிங் விஷயமா மும்பை வரைக்கும் போயிருக்கான், நாளைக்கு வந்துருவான் என்றார் தர்மராஜ். மனோஜ் வந்ததும் என்னை வந்து பார்க்க சொல்லுங்க என்றார் டாக்டர். சரிங்க டாக்டர், கண்டிப்பா உங்களை வந்து பார்க்க சொல்றேன் என்றார் அவர். சரிம்மா, அவருக்கு இந்த டேப்லெட் எல்லாம் நேரத்துக்கு சாப்பிட கொடுங்க, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு மருத்துவர் கிளம்பி செல்லும்போது ரோஜா பின்னாடியே சென்றாள். டாக்டர், கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க, மாமாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் ப்ளீஸ் ஓப்பனாக என்கிட்ட சொல்லுங்க. ஏன் நீங்கள் மனோஜா ஹாஸ்பிட்டல் வர சொல்கிறீங்க? அவர்கிட்ட நீங்கள் என்ன தனியாக பேசணும் என்றாள் ரோஜா. நீ பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வேற விஷயமா பார்க்கணுன்னு நினச்சேன், அதனால தான் வர சொன்னேன். நீயும் உடம்ப பார்த்துக்கோமா, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார் டாக்டர். கடவுளே, என் மாமா நல்லா இருக்கணும், அவருக்கு ஒன்றும் பண்ணக்கூடாது என்று நினைத்து கொண்டே ரோஜா அவரிடம் சென்றார். மாமா இப்போ எப்படி இருக்கு? ரெஸ்ட் எடுங்க மாமா, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், கவலைப்படாம இருங்க மாமா என்றாள் ரோஜா. எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். திடீர்னு வயிறு தான் சரியில்லை, அதான் என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் இன்னும் எதுவுமே சாப்பிடலையே, பால் மட்டும்தான் குடித்தேன். ஆனால் ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை. வயசாகுது இல்லம்மா, அதுக்கான அறிகுறி தான் இது. கிளம்புற நேரத்தில் இப்படி ஆயிடுச்சேன்னு தான் எனக்கு சங்கடமாக இருக்குது. அந்த பொண்ணு ஏதாவது நினச்சிக்க போறா என்றார் அவர். அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டாமாம்மா, அதான் உங்கள் பையன் போறார்ல, அப்புறம் என்ன? யாராவது ஒருத்தர் போனால் போதாதா? அவளோட துணைக்கு தானே மாமா. சரி, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க மாமா, நான் உங்களுக்கு டிகாஷன் போட்டு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டாள். இங்கு ஏர்போர்ட் நோக்கி போய் கொண்டிருந்தார்கள் மனோஜும் சாராவும். சாரி அத்தா, என்னால் உங்கள் வேலையெல்லாம் கெட்டு போயிடுச்சு, ரோஜாவை விட்டு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. நிஜமாவே எனக்கு நேரம் சரியில்லை போல தான். இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியணும்னு நினச்சி கரெக்டாக கிளம்புற நேரத்தில் மாமாவுக்கு இப்படி ஆனது எனக்கு சரியாக படலை தான் என்று புலம்பினாள் சாரா. அதெல்லாம் யோசிக்காத சாரா, உடம்பு சரியில்லாமல் போகிறது எல்லாம் எல்லா மனுஷங்களுக்குள்ள பிரச்சனை தான். இதெல்லாம் நேரங்காலம் பார்த்து சொல்லிட்டா வரோம். அப்பாவுக்கும் வயசாகுதுல்ல, என்ன சாப்பிட்டாருன்னு தெரியல, வயிற்றுக்கு ஒத்துக்கல போல, ரொம்ப பயந்துட்ட மாதிரி இருந்தார். அவரை விட்டுட்டு வந்தது தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. சரி பரவாயில்ல, அதான் நைட்டு வந்துடுவோமே என்று பேசிக்கொண்டே சென்று கொண்டிருந்தார்கள் இருவரும். பிறகு ஒரு வழியாக மும்பையை வந்து சேர்ந்தார்கள். இவர்கள் மும்பையில் போய் இறங்கியதிலிருந்தே ஜோவென மழை பெய்து கொண்டே இருந்தது. மும்பை ஏர்போர்ட்டிலிருந்து அவர்கள் இரண்டு பேரையும் பிக்கப் பண்ணிய கார் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் நின்றது.
என்ன சாரா, வந்துட்டு உடனே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு கிளம்புறதுன்னு சொன்ன, அதுக்கு இவ்வளவு பெரிய ஹோட்டலில் ரூம் போட்டிருக்க என்றான் மனோஜ். இந்த கான்ட்ராக்டர் அவ்வளோ பெரிய ஆளைத்தான் எல்லாமே அவங்க செலவுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் இப்படி. சரி வாங்க போய் ரெடி ஆயிட்டு மீட்டிங்க்கு கிளம்பலாம் என்று ரிசப்ஷனில் போய் கீயை வாங்கி கொண்டு ரூமை நோக்கி சென்றார்கள். என்ன சாரா, ஒரு ரூம் மட்டும்தான் போட்டிருக்காங்க என்று மனோஜ் கேட்க, ஆமா தான் ஒரு ரூம் தான் போட்டிருக்காங்க. அவங்களோட கிளைண்ட் நான் மட்டும்தானே, இப்போதைக்கு எனக்காக மட்டும்தான் போட்டாங்க. மாமாவும் நானும் தானே வர்றதா இருந்துச்சு, அதனால நானும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்கள் திடீர்னு வருவீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல தான் என்றாள் சாரா. சரிதான் சாரா, நம்ம என்ன இங்கே தங்கவா போகிறோம், மீட்டிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டே இருப்போம். இப்போ குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு மட்டும்தானே, இது போதும் என்று சொல்லிவிட்டு இருவரும் அறைக்குள் சென்றனர். பிறகு ஒரு வழியாக கிளம்பி மீட்டிங்க்கும் சென்றனர். செல்லும் வழியெல்லாம் ஒரே வெள்ளம், பயங்கர மழை கொட்டியது. இதற்கிடையில் மனோஜ் வீட்டிற்கு போன் செய்து ரோஜாவிடம் பேசினான். அப்பா எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா என்றான். மாமா நல்லா இருக்காரத்தான், நீங்க எப்படி ரீச் ஆயிட்டீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்றாள் ரோஜா. இங்க ஒரே மழை ரோஜா, நல்லா மாட்டிக்கிட்டோம். சரி மீட்டிங் முடிஞ்சு கிளம்புறது தானே, கிளம்பி வந்துடுறேன். அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ, அப்பாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே என்றான் அவன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சாராவுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சுட்டு பத்திரமா கிளம்பி வாங்க, நான் மாமாவை பார்த்துக்கிறேன், எங்களை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தாள் ரோஜா. அதற்கிடையில் ராஜி ரோஜாவிற்கு ஃபோன் பண்ணினாள். ரோஜா எடுத்து பேசினாள். நீயாடி, அதானே பார்த்தேன், இப்போதானே ஃபோனை வச்சேன், அதுக்குள்ளேயும் கூப்பிடுறாரேன்னு நினச்சிக்கிட்டேன் என்றாள் ரோஜா. அது யாருடி உனக்கு கூப்பிடுறது என்று ராஜி கேட்க, வேற யாரு, என்னோட புருஷன்தான் என்றாள் ரோஜா. ஏன் அவர் எங்கே இருக்கிறார் என்று ராஜி கேட்க, அவர் பாம்பே போயிருக்காரு. சாரா ஒரு மீட்டிங் விஷயமா மாமா கூட போறதா இருந்துச்சு, மாமாவுக்கு முடியாததுனால போக முடியல, அதான் அவர் அனுப்பி வச்சிருக்கேன் என்று ரோஜா சொல்ல, பரவாயில்லையே, ரெண்டு பேரையும் தனியாக அனுப்புற அளவுக்கு நீ டெவலப் ஆயிட்டியே ரோஜா என்றாள் ராஜி. ஏண்டி அப்படி சொல்ற, அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், பாவம் அவளுக்குன்னு யார் இருக்கா, அவளும் முன்ன மாதிரி இல்லை, அவளை பார்த்தா எனக்கு தப்பா தோணலடி, பாவமாக தான் இருக்கு, அதனால தான் அனுப்பி வச்சேன் என்று ரோஜா சொல்ல, நல்ல விஷயம் தாண்டி, நான் உன்னைய தப்பு சொல்லலை, நான் தான் அன்னைக்கு அக்காவோட ஃபங்க்ஷன்லேயே அவளை பார்த்தேனே, பரவாயில்லடி, முன்னைய விட இப்போ ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டா, நேரமும் காலமும் எல்லாரையும் மாத்துண்டி, இவ மட்டும் என்ன விதிவிலக்கா? ஆனா ரோஜா, நீ நியூஸ் பார்க்கலையா? அங்கே ஒரே மழைன்னு நியூஸ்ல போட்டுட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல எப்படி அவங்க போயிருப்பாங்க என்று ராஜி கேட்க, என்னடி சொல்ற, மழைன்னு சொன்னார்தான், ஆனா அந்த அளவுக்கு மழையா? ஆனா நைட்டு ரிட்டன் வந்துடுவேன்னு சொன்னாரே என்றாள் ரோஜா.
நைட்டு ரிட்டன் வந்துட்டா ஓகே, எதில் போயிருக்காங்க, ஃப்ளைட்லையா என்று ராஜி கேட்க, ஆ சரி அது இருக்கட்டும், அப்பாவுக்கு என்னாச்சு, அவர் ஏன் போகல என்றாள் ராஜி. அவருக்கு கிளம்புற நேரம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால தான் இவர் அனுப்பிவிட்டாரு. இப்போ நீ அங்கே மழைன்னு வேற சொல்ற, என்ன கஷ்டப்படுறாங்களோ தெரியலையே என்று பேசிவிட்டு போனை வைத்தாள் ரோஜா. ஒரு வழியாக மீட்டிங் முடிஞ்சு ஹோட்டலுக்கும் வந்தனர். வந்த இடத்தில்தான் தெரிந்தது ஃப்ளைட் எல்லாம் ரத்து செய்யப்பட்டது என்று. என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்தார்கள். அத்தான் இப்போ என்ன பண்றது, நம்ம இங்கிருந்து இப்போ ஃப்ளைட்டில் போக முடியாது, வேற ஏதாவது டிராவல்ஸில் கார் அரேஞ்ச் பண்ணி போயிடலாமா என்றாள் சாரா. ஃப்ளைட்டையே ரத்து பண்ணிட்டாங்க, வேற ஏதாவது அரேஞ்ச் பண்ணி எப்படி போகிறது சாரா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே, இரு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் என்று மறுபடியும் ஃபோன் பண்ணினான் மனோஜ். என்னப்பா மனோஜ், போன வேலையெல்லாம் முடிஞ்சுதா என்றார் அவர். எப்படிப்பா இருக்கீங்க? வந்த வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, ஆனால் நாங்கள் தான் இப்போ எப்படி திரும்பி வர்றதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் என்றான் மனோஜ். பக்கத்தில் இருந்த ரோஜா போனை வாங்கினாள். என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், இந்த மலையில் எப்படிங்க வருவீங்க, ரூமில் தான் இருக்கணும், அங்கேயே ஸ்டே பண்ணுங்க, நாளைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கிளம்பி வாங்க, நியூஸ் பார்த்துட்டு தாங்க இருக்கேன், அங்கே நிலவரம் ஒன்றும் சரியில்லை, ஏதாவது மாற்று வழி ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இடையில வந்து சிக்கிக்காதீங்க, எது நடந்தாலும் இன்னைக்கு ஒரு இரவு தானே, பார்த்துக்கிட்டு கிளம்பலாம், நமக்கு என்னவோ நேரங்காலம் எதுவுமே சரியில்லைங்க, பார்த்து பத்திரமா வாங்கத்தான் என்றாள் ரோஜா. சரி ரோஜா என்றான் மனோஜ். என்னதான் என்ன சொல்றாங்க என்று சாரா கேட்க, ஒன்றும் இல்லை சாரா, நம்மளை இன்னைக்கு ஒரு நாள் இங்கே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு வர சொல்றாங்க என்றான் மனோஜ். அப்படியா சொன்னாங்க? ஒரே ரூம்ல என் கூட தங்குறது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா தான் என்று சாரா கேட்க, எனக்கு என்ன பிரச்சனை, நான் எக்ஸ்ட்ரா பெட் வாங்கி கீழே போட்டு படுத்துக்கிறேன், நீ மேலேயே படுத்துக்கோ என்றான் மனோஜ். என்னம்மா சொல்றான் மனோஜ் என்றார் தர்மராஜ். ஒன்றும் இல்லை மாமா, அங்கே ஒரே மழையா இருக்கு, அதனால் நான் தான் அங்கேயே ரெண்டு பேரையும் தங்கிட்டு நாளைக்கு வர சொன்னேன். அவங்க வர வேண்டிய ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்களாம். இப்படி இருக்கும்போது அவங்க ஏதாவது ட்ராவல்ஸில் அரேஞ்ச் பண்ணி வந்து இடையில ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன மாமா பண்ணுறது? அதனால தான் நான் அப்படி சொன்னேன். நியூஸ் பார்த்தேன் மாமா, ரொம்ப மோசமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அங்கே என்று ரோஜா சொல்ல, சரி சரிம்மா, அஞ்சலை எங்க என்றார் தர்மராஜ். ஏய்யா இங்கே தான் இருக்கேன் என்றார் அஞ்சலை. சூடா ஏதாவது சூப் மாதிரி வச்சு தரியா என்றார் தர்மராஜ். சரிங்கய்யா என்று திரும்பிய அஞ்சலை அங்கு இருந்த கிளாஸை கவனித்தார்.
என்னம்மா அது என்றாள் ரோஜா. காலையில ஐயா பால் குடிச்ச டம்ளர்மா இங்கேயே இருந்திருக்கு, நான் தான் கவனிக்கல என்று அதை கையில் எடுத்தவர் எதையோ கவனித்தார். அதில் ஏதோ கலராக ஒட்டி கொண்டிருக்க அதையே பார்த்து கொண்டிருந்தார் அஞ்சலை. அம்மா என்னம்மா அப்படி பாக்குறீங்க, என்னாச்சு என்று ரோஜா கேட்க, ஒரு நிமிஷம் வெளியில வாங்கம்மா என்று அஞ்சலை ரோஜாவை அழைக்க, இருங்க மாமா வரேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா வெளியில் சென்றவள், சொல்லுங்கம்மா என்னாச்சு, ஏன் தனியா அழைச்சிங்க என்று ரோஜா கேட்க, இல்லை ரோஜா கண்ணு, காலையில் ஐயா காஃபி டீ எல்லாம் வேணான்னு சொல்லி பால் மட்டும்தான் குடிச்சாங்க. ஆனால் இதில் ஏதோ ஒட்டிக்கிட்டு இருக்கு மருந்து மாதிரி, அதான் என்னன்னு யோசிக்கிறேன் என்றார் அஞ்சலை. அப்படியா, இங்கே கொடுங்க என்று ரோசா கிளாஸை வாங்கி பார்த்தாள். அதில் ஏதோ மாத்திரை தூள் போல ஒட்டி கொண்டிருந்தது. ஆமா, ஏதோ மாத்திரை மாதிரி இருக்கு, என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. மாமா இந்த பால் குடிச்சதுக்கு அப்புறம் தான் உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. ஆமா, நீங்க தானே பால் கொண்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியாம எப்படி என்றாள் ரோஜா. ஐயோ அம்மா, நான் கொடுக்கல, நான் பால் காய்ச்சி ஆத்திக்கிட்டு இருந்தேன். நம்ம சாரா பாப்பா இல்ல, அதுதான் நான் பாலை கொண்டு போய் மாமாவுக்கு கொடுக்குறேன், எனக்கு காஃபி கொடுங்கன்னு சொல்லிச்சுமா. நான் காஃபி போட்டு அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். அந்த பொண்ணு தான் பாலை கொண்டு போய் அவருக்கு கொடுத்துச்சு என்றார் அஞ்சலி அம்மா. என்னம்மா சொல்றீங்க, நிஜமாவா என்றாள் ரோஜா. நான் ஏன் கண்ணு போய் சொல்ல போறேன், நிஜமாதான் என்றார் அஞ்சலை. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.